கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திகுப்பம் என்ற ஊர்ல இவர் போயிட்டு இந்த ஸ்பிரிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கியிருக்காரு கடையில. இது உள்ள பாருங்க, இந்த என்ன மிட்டாய் இது, Vicks Vicks Paper வந்து உள்ள இருக்குது.
Paper. Cover cover.
இது பாருங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க எல்லா கடையிலும் இப்படிதான் இருக்குது. இந்த உணவு பாதுகாப்பு துறை என்ற துறை இருக்குதான்னு தெரியல. அந்த உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர்கள், உணவு பாதுகாப்பு அலுவலர்கள் யாருமே போய் கடையில போய் ஆய்வு பண்ணி செக் பண்றது இல்ல. இது பாருங்க, மாவட்டம் முழுக்க எல்லா கடையிலும் இப்படிதான் விற்கிறாங்க. இது சாப்பிட்டாக்கா மிகப்பெரிய வந்து உயிர் பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே பாருங்க, நாங்க பல முறை சொல்லி கூட அந்த மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை எடுக்கல. இது வந்து மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுது. ஆகவே உரிய நடவடிக்கை எடுத்திட நான் மாவட்ட நிர்வாகத்தை சமூக ஆர்வலர்கள் மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.